உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பேர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய்.
என்னை நீ பொறித்தாய், பேர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய்.
ஏன் என்னை நீ தெரிந்தாய்? என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்? உன் மாறாத அன்பில் மகிழ்வொன்று கண்டேன், தாய் உறவொன்று தேடும் பிள்ளையை போலின்றேன், உன்னோடு நான் வாழுவேன்.
மாறாத அன்பில் பிள்ளை போல் நின்றேன், உன் நான் வாழுவேன்.
ஆ, ஒருபோதும் உன்னை பிரிய நிலையான உறவொன்று வேண்டும்.
போதும் உன்னை பிரியா வேண்டும்.
என்னுடல் கூட இருந்தால் உன்னாமம் நான் சொல்ல வேண்டும்.
உடல் கூட எரிந்தாலும்
என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கையை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறைகளை வெறுக்கின்றீர்கள், என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். உங்கள் வாய் உரைப்பது தீமையே, உங்கள் நா புனைவதும் பொய்மையே. உங்கள் சகோதரரை பற்றி இழிவாக பேசுகின்றீர்கள், உங்கள் தாயின் மக்களை பற்றி அவதூறு பேசுகின்றீர்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாக இருந்தேன். நானும் உங்களை போன்றவன் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன். கடவுளை மறந்தோரே, இதை கண்டுணருங்கள். இல்லையெனில் நான் உங்களை பீறி போடுவேன். உங்களை விடுவிக்க யாரும் இரார். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நாம் அருளும் மீட்பை கண்டடைவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் நம் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறுகரைக்கு செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, ஆனால் மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசுவின் சீடருள் மற்றொருவர் அவரை நோக்கி, ஐயா, முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Follow me and leave the dead to bury their own dead. நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன் கழல் விடுவேன் அல்லேன். இவைகளெல்லாம் உறுதியான வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக இருக்கக்கூடியவைகள். இடர்பாடுகளால் தடுக்கி விழுகிறோம், தளரினும் தளர்ந்து போகிறோம். தொடர்ந்து எனக்கு இருக்கக்கூடிய நோய்பாடு வருத்தி கொண்டிருக்கிறது, வலித்து கொண்டிருக்கிறது. என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அதற்கு விடிவு இல்லை என்கின்ற ஒரு நோய் தொடரினும் அப்பொழுது கூட நான் உன் கழல் தொழுவேன். சுய பச்சாதாபம், செல்ஃப் பிட்டி, சுய கழிவிறக்கம், என்னால் முடியவில்லை, ஆதங்கப்பட்டுக் கொள்வது அல்ல, என்னால் முடியும். ரெண்டு கையும் இல்லை, இருந்தாலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டு கால் இல்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்கள் நமக்கு ஒரு பாடமாக அமைகிறார்கள். Let temporal things be used while keeping eternal realities in our desire. Let earthly things be utilized for our trek while desiring the eternal ones for the end of our journey. Saint Gregory the Great. நித்திய மெய்மையை நாம் மனத்தில் கொண்டிருக்கையில் இம்மைக்குரிய பொருட்கள் பயன்படுவனவாக.
பயண முடிவில் நாம் அடைய விரும்பும் நித்திய வாழ்வுக்கு நம் நடைபயணத்தில் இவ்வுலகப் பொருட்கள் உபயோகப்படுவனவாக. ஒரு பக்கம் பொருள், ஒரு பக்கம் மனிதர். எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஆனால் நம்மில் அநேகர் இந்த பொருட்கள், அதன் பின்னால் வரக்கூடிய சொகுசு, இவைகளை பெரிதாக கருதி மனிதர்களை துச்சம் என கருதுகிறோம். இன்னும் நம்மிடம் இருக்கக்கூடிய பல வகையான பாகுபாடுகள், பிரிவு மனப்பான்மைகள், பேதம், இவைகளினால் மக்களை பிரித்து வைக்கிறோம். சாதி வாரியாக, மொழி வாரியாக, இன வாரியாக, கலர் வாரியாக, இவைகள் அல்ல. மனிதர்கள் அனைவரும் இறைவனுடைய படைப்புகள். எத்தனை கோடி மனிதர்களை படைத்தாய், எத்தனை கோடி முகங்கள், ஒவ்வொன்றும் வேறு விதமாக இருப்பதை பார்க்கிறோமே. இது இறைவனுடைய தனிப்பெருமை அல்லவா? மனிதனுக்கு முன்னால் இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்றுமில்லாதவை. அத்தகைய ஒரு உணர்வை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நம்மில் இருக்கக்கூடியது பொருட்கள் மீது இருக்கக்கூடிய அதீத பற்று. அதனால் மனிதர்களையும் உதாசீனப்படுத்துகிறோம். ஒரு உதாரணம், எப்படி இந்த பற்று நம் உள்ளத்தில் புரையோடி இருக்கிறது என்று. சென்னையில் நான் மாணவனாக இருந்த பொழுது ஒரு புது ஸ்கூட்டர், அந்த புது ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு நானும் என்னுடைய கம்பேனியனும் இந்த மவுண்ட் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். சைதாப்பேட்டை போய் திரும்புகிற இடத்துல எண்ணெய் கீழே கொட்டி இருக்குது, கவனிக்கல, சறுக்கி விட்டுருச்சு. ரெண்டு பேரும் விழுந்துட்டோம். விழுந்த பிறகு உடனே என்னுடைய பதவைப்பு, ஐயோ என் புது ஸ்கூட்டராச்சே, கீழே விழுந்துருச்சே, என்ன ஸ்க்ராட்ச் ஆச்சோ ஏதோன்னு சொல்லி போய் எழுந்து போய் ஸ்கூட்டரை பார்க்குறேன். பின்னாடி உட்காந்துல கம்பானியன் காலை கூட எடுக்க முடியல, உள்ளே மாட்டிக்கிட்டாரு. அப்பா என்னை தூக்கப்பா முதல்ல, ஸ்கூட்டர் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்றாரு. பின்னாடி பஸ் எல்லாம் வந்து நிற்கிது. அப்போ அந்த அந்த நேரத்தில் பாருங்கள், புதிய ஸ்கூட்டர் கீழே விழுந்துருச்சு, ஸ்கிராட்ச் ஆயிடுச்சோ அப்படின்ற எண்ணம் தான் இருக்குது. பின்னாடி கூட வந்த கம்பானியன் மாட்டிக்கிட்டு இருக்கிறாரே, அவரை தூக்குவோம், அவருக்கு உதவி செய்வோம், போகலையே. அதுதான் பொருட்கள் மீது கொண்டு இருக்கக்கூடிய இந்த பற்று. பொருட்கள் அல்ல, மனிதர்கள். அத்தகைய ஒரு பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராக பெறின். நம்முடைய எண்ணங்களுக்கு உறுதி ஊட்டினோம் என்றால் அந்த எண்ணங்கள் செயல்படும், எண்ணங்கள் பலனை தரும் என்பதில் ஐயமில்லை. There is a tide in the affairs of men.
Which taken at the flood leads on to fortune, vomited at the voyage, all the voyage of the life is bound in shallows and in miseries. மனித வாழ்வின் அலையானது வெள்ள ஓட்டத்தில் வளமைக்கு இட்டுச் செல்லும். இல்லையேல் வாழ்க்கை முழுவதும் வேதனையும் துயரமும் நிறைந்த பாதாளமாகும். பாண்டிச்சேரியில ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அந்த ஒரு விருப்பம் தெரிவிக்கணும். நான் பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு கவர்மெண்ட்டோட இருக்கிறேனா இல்லை இந்தியன் கவர்மெண்ட்டோட இருக்கிறேனா அப்படின்னு ஒரு விருப்பம் தெரியணும், ஆப்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி விருப்பம் தெரிஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரெஞ்சு சிட்டிசன்ஷிப் உண்டு. விருப்பம் தெரிவிக்காதவங்களுக்கு இல்லை. ஐயோ ஏன் தான் தெரிவிக்காம போனேனோ அப்படின்னு சொல்லி இப்போ ஏங்குவாங்க. வாய்ப்பை விட்டாயிற்று, அவ்வளவுதான், முடிந்து போனது கதை. அதே போன்று நம்முடைய ஆன்மீக வாழ்வு எதை தேர்ந்து கொள்கிறாய்? The road less travel. எது அதிகமாக பயன்படுத்தாமல் இருக்கிறது? ஆன்மீக வழியானது. ஏனென்றால் அது இடுக்கமான வழி, கடினமான வழி, சிலுவை வழி. எனவே அதற்கு நாம் உட்பட மறுக்கிறோம், மயங்குகிறோம். ஆனால் அதுதான் நமக்கு வாழ்வை தரும் என்பதை உணர்ந்திருந்தோம் என்றால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். இஞ்ஞாசியாருடைய ஜெபம். Take, O Lord, and receive my entire liberty, my memory, my understanding, and my whole will. All that I am, all that I possess, you have given me. I surrender it all to you to be disposed of according to your will. Give me only your love and your grace. With these I will be rich enough and will desire nothing more. அனைத்தையும் ஆண்டு நடத்தும் அன்பு தெய்வமே இறைவா, என்னை முழுமையும் ஏற்று நடத்தும். என் சிந்தனை, சொல், செயல், அறிவு தெளிவு அனைத்தையும் உமதாக்கும் இறைவா. நானும் எனது அனைத்தும் நீர் கொடுத்தவை. என் சகலத்தோடு உம்மிடம் சரணடைகின்றேன். யாவையும் உம் சித்தப்படி உமதாக்கும். உம் அன்பும் கருணையும் மட்டும் போதும். அவையே என யாவற்றிலும் நிறைவாக்கும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயேற்பாய் ஆண்டவரே. அடியோர் யாம் தரும் காணிக்கையை.
அன்பாயேற்பாய் ஆண்டவரே.
ஆண்டவரே, பாவி என்னை அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தின் விளைவான அந்த அப்பத்தை உமக்கு காணிக்கையாக கொண்டு வாழ்வளிக்கும் அப்பமாக.
பாவி என்றெம்மை பாராமல், பாவத்தின் தீர்வையை அடையாமல், பரிகாரம் என ஏற்றிடுவாய், பலியாயமை நீர் மாற்றிடுவாய். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.